ஆண்டவர் சினிமா ஃபீல்டில் இருக்கும்போதே அவர் பட்டத்தை பிடுங்கி எஸ்டிஆருக்கு கொடுத்துருக்காரு கூல் சுரேஷ். இதுதான் இப்போ சோசியல் மீடியாக்களில் பேசுபொருளாக மாறி இருக்கு. கூல் சுரேஷ் இப்போ சமீபத்திய ஒரு பட விழாவில் பேசும்போது கமல்ஹாசன் அவர்கள் கூட இப்போது எஸ்டிஆர் வந்து தக் லைஃப் படத்தில் நடிச்சிருக்காரு, கமல்ஹாசன் அவர்களுடைய உலகநாயகன் பட்டத்தை எஸ்டிஆருக்கு தான் அடுத்ததாக கொடுக்கணும், ஏன்னா கமல்ஹாசன் வந்து இப்போது விண்வெளி நாயகனாக மாறிட்டார், அதனால் உலகநாயகன் பட்டத்தை எஸ்டிஆருக்கு கொடுக்கணும் அப்படின்னு கூல் சுரேஷ் பேசியிருக்காரு.
இன்று முதல் உலக நாயகன் என்றால் அது சிலம்பரசன்.
ஏற்கனவே இது பற்றிய சர்ச்சைகள் தான் ஓடிட்டு இருந்தது. இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு சிம்பு வந்து அடுத்த கமல் அப்படின்னு சொல்கிறாரா அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதற்கு சிம்பு வந்து ஆடியோ லான்ச்லேயே பதில் சொல்லியிருந்தார். அடுத்த கமல் அடுத்த சிவாஜின்லாம் யாரும் வர முடியாது, எல்லாம் அவங்கவங்க இடத்துல அவங்கவுங்க இருப்பாங்க, நம்ம உழைச்சாதான் நம்ம முன்னேற முடியும் அப்படிங்கிற மாதிரி சிம்பு வந்து பேசியிருந்தார். அதற்கு ஆப்போசிட்டாக கூல் சுரேஷ் வந்து இப்போ இப்படி சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் தான் வைரல் ஆகிட்டுருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.